தம் சரணத்திடை பணிந்து தாழ்ந்து எழுந்த மடற்கொடிதன் மஞ்சு தழைத்தது என வளர்ந்த மலர்க்கூந்தல் புறம் நோக்கி அஞ்சலி மெய் தொண்டரை பார்த்து அணங்கிவள் தன் மயிர் நமக்கு பஞ்சவடிக்கு ஆம் என்றார். பரவ அடித்தளம் கொடுப்பார். இங்கே ஒரு குறிப்பு சொல்றார். இவ்வாறு கண்டம் கரைத்து மறைத்து கொண்டு வந்த இறைவர் அவருடைய திருவடிகளை சரணம் என்று பணிந்த நிலையில், அதனால் தம் சரணத்திடை பணிந்து தாழ்ந்து எழுந்த மடற்கொடி என்று குறிப்பிடுகிறார். ஆக அவருடைய திருமகள் தந்தையினுடைய அழைப்பை ஏற்று வந்து பெருமானாக வந்திருக்கக்கூடிய அவருடைய திருவடிகளை வணங்கி எழுகிறார்கள். எனவே தம் சரணத்திடை பணிந்து பிறகு தாழ்ந்து எழுந்த மடக்கொடி, இளமையுடைய பெண் என்பதனால் மடக்கொடி என்று குறிப்பிடுகிறார். அவருடைய அந்த கூந்தல் எப்படி இருக்கிறது அப்படின்னா, மஞ்சு தழைத்தது என வளர்ந்த மலர் கூந்தல். அங்கே அலங்காரம் செய்யப்பட்டதுனால மலர்கள் அந்த கூந்தலில், ஏன்னா இப்போ மணக்கோலம் புனைந்து நிற்கிறார் அவருடைய திருமகள். எனவே அதற்குரிய வண்ணமாக மலர்களெல்லாம் புனையப்பட்டு இருக்கிறது. அந்த கூந்தல் எப்படி இருக்குன்னா கருத்த மேகம் போல இருக்கிறதாம். மஞ்சு தழைத்தது என. மஞ்சு என்பதுக்கு மேகம் என்று பொருள். மேகம் ரெண்டு வகையாக இருக்குது. வெண்ணிறம் ஒன்று உண்டு, கருநிறம் ஒன்று, கருநீலம் என்று சொல்வது. கருநீலம்தான் மழை தரும் என்பதனால் பெரும்பாலும் மேகத்தை நம்முடைய ஆசிரிய பெருமக்கள் காட்டுகிற இடம், பயன் தருகிற இடங்கள்லாம் அவ்வாறு காட்டுவது உண்டு. எனவே இப்பொழுது நாயனாருக்கு நன்மை தரக்கூடிய இடம் என்பதனால், ஏன்னா மற்ற உமக்கு சோபனம் ஆகுக அப்படிங்கிற அந்த சொல் நாயனாருக்கு நன்மை தரக்கூடிய நிகழ்வு இப்பொழுது நடைபெறப் போகிறது என்பது குறிப்பு. அதனால் மஞ்சு தழைத்தது என்ன, மேகம் கருத்திருக்கக்கூடிய அந்த கருத்த மேகம் போல இருக்கக்கூடிய கூந்தல் அப்படி குறி. இது பயன்பற்றி வந்த உவமம் என்று இலக்கண குறிப்பு எழுதுகிற பொழுது ஆசிரிய பெருமக்கள் எழுதுவாங்க. ஏன்னா இந்த கருமேகம்தான் மழை தரும் என்பதனால் பயன்பற்றி வந்த உவமம் என்று குறிப்பிடுவார்கள். அதனால் மஞ்சு தழைத்தது என வளர்ந்த மலர்கூந்தல் புறம் நோக்கி, அந்த நீண்ட கூந்தலாக அந்த பெண் குழந்தைக்கு அமையப்பெற்றிருந்தது. எனவே அஞ்சலி மெய் தொண்டரை பார்த்து, இப்போ கையெடுத்து வணங்கி நிற்கிறார். அவருடைய மகள் வந்து விழுந்து வணங்கி பணிந்து எழுந்து அருகில தந்தையின் அருகில நிற்கிறாங்க. இப்போ அப்பா எப்படி நிற்கிறார்னா குவித்த கரத்தோடு அந்த திருமகள் பணிந்து எழுகின்ற நிலையிலும் வணங்கி நிற்கிற பொழுது இவரும் வணங்கியே நிற்கிறார். அதான் சொன்னார், அஞ்சலி மெய்த்தொண்டரை பார்த்து, இவரை பார்த்து வணங்கிய கோலத்தோடு நிற்கக்கூடிய அவரை பார்த்து அவர் என்ன சொல்கிறார்? அணங்கிவள் தன் மயிர் நமக்கு பஞ்சவடிக்கு ஆம். அதாவது இவரை பார்த்து நான் உன்னிடத்தில் ஒன்று கேட்பேன், நீ கொடுப்பையா அப்படின்லாம் கேட்கலை. இப்போ நம்ம இயற்பகையாருடைய இல்லத்தில் நடந்த வரலாற்றை பார்க்கிறோம். நீ அடியவருக்கு உவந்து கொடுப்பதை கேள்விப்பட்டு நான் வந்திருக்கிறேன், உன்னிடத்தில் நானும் ஒன்று பெறலாம் என்று வந்திருக்கிறேன், நீ இசைவா என்றால் நான் இயம்புகிறேன்னார். அங்கே வந்து அவர் சொல்லுகிற அந்த உரையாடல், நீ தருகிறேன் என்று சொன்னால் நான் என்னவென்று சொல்லுகிறேன்னு சொன்னார். இப்போ இவரும் அடியவர்களுக்கு உவந்து கொடுக்கக்கூடியவர் தான். அப்போ இவர்கிட்ட வந்து என்ன சொல்லலாம்? அதே அந்த சூத்திரத்தை அப்படியே பயன்படுத்தி நாயன் மானக்கஞ்சாரரை பார்த்து, கஞ்சாரரே, நீ சிவனடியார்களுக்கு கொடுப்பதையெல்லாம் அறிந்து வந்திருக்கிறேன், எனவே நான் உன்னிடத்தில் ஒன்று கேட்கலாம் இருக்கிறேன், நீ தருவாயா அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் சொல்லலாம் இல்லையா? அப்படி சொல்லலை. ஏன் அப்படி சொல்லலை? நீங்கள் நன்கு வரலாற்றை உற்று நோக்கினீங்கன்னா ஒவ்வொரு நாயன்மாரையும் ஒவ்வொரு வகையில் தான் ஆற்றுப்படுத்தி இருக்கிறார் இறைவன். ஒருவரை போல இன்னொருவரை இல்லை. கொடுத்து திருப்பி வாங்கி ஆட்படுத்துவது ரெண்டு பேர்த்திட்ட, ஒன்று அமர்நீதியார்ட்ட, இன்னொன்று திருநீலகண்டர்கிட்ட. ரெண்டு பேர்ட்டு சாமி தான் கொண்டு வந்து அவர்கள் என்ன தொண்டு செய்தாரோ அதே பொருளை கொடுத்தார். ஓடு கொடுத்து கொண்டிருட்டு இவர் ஓடு கொடுத்து மறைச்சு பிறகு அவருக்கு அருள் செய்ததை பார்க்கிறோம். கோவணம் கந்தை கீழுடை கருத்தறிந்து உதவிய தொண்டர்கிட்ட இவரும் ஒரு கோவணத்தை கொடுத்து நீ வைத்திரு என்று சொல்லிவிட்டு அங்கே நாயனாருக்கு சில ஆண்டுகள் கழித்து வந்தார் திருநீலகண்டரை சந்திப்பதற்கு. ஆனால் அமர்நீதியாரை சில மணி நிமிட நேரங்கள் கழித்து வந்து பார்க்கிறார், அற்றைய நாள்லேயே வருகிறார். எனவே கொடுத்து சில மணி நேரம் கழித்து வந்து நான் தந்த கோவணத்தை தாரும் அப்படின்னு கேட்டார். அங்கே அவரையும் அவருடைய மனைவி அழைத்து வந்து வழக்கு மன்றத்தில் நிறுத்தினார். இங்கே அப்படிலாம் இல்லை, தராசு தட்டத்தில் ஏற்றி நிறுத்தி விண்ணுலகத்துக்கு அழைத்துட்டு போயிட்டார். இப்படி நீங்கள் நாயன்மார்களை இறைவன் தடுத்தாட்கொள்கிற அருள் திறம் ஒருவரை போல் இன்னொருவருக்கு இல்லை. இதை நம்ம நீங்கள் 63க்கும் 63 சூத்திரம் என்று வைத்து கொள்ளலாம். பார்த்தா உங்களுக்கு ஒன்று போல தெரியும், ஆனால் அதுக்குள்ளே நுழைந்து பார்ப்பீர்களானால் சிறு சிறு வேறுபாடு இருப்பதை காண முடியும். இப்போ கொடுத்து கொண்டு வந்தவரில் இயற்பகையாரும் கொடுத்தவர் தான். ஏன்னா மானக்கஞ்சாரர் வள்ளல் என்ற பெயர் பெற்றவர் அல்லவா, அப்போ அவரும் கொடுப்பவர் தான். ஆனால் அங்கே என்ன செய்கிறாரு? நான் ஒன்று கேட்க வந்திருக்கிறேன், நீ இசைவாயெனில் இயம்பலாம்னார். இங்கே அதே மாதிரி சொல்லணுமா இல்லையா? நாயனாரை பார்த்து உன்னிடத்து ஒன்று கேட்க வந்திருக்கிறேன், கேட்கலாமா, நீ கொடுப்பாயா அப்படின்லாம் கேட்கணும். அதெல்லாம் கேட்கல. என்ன சொல்கிறாரு? அந்த பெண் கொடி விழுந்து வணங்கி எழுந்து நின்ற மாத்திரத்தில் இவள் அணங்கிவள் தன், அணங்கு தெய்வத்தன்மை பொருந்திய பெண் என்று பொருள். அணங்கிவள் தன் மயிர் நமக்கு பஞ்சவடிக்கு ஆம். இந்த பெண்ணினுடைய கூந்தல் நமக்கு பூணூலாக அமைவதற்கு பொருத்தமுடையது. பஞ்சவடிக்கு ஆம். நீ தருகிறாயான்னு கேட்கல சுவாமி, அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். இந்த கூந்தல் பஞ்சவடிக்கு ஆகும், எனவே நீ தாரும் என்று அவரை கேட்கல. இந்த கூந்தல் நீளமாக இருக்கிறது, கருமையாக இருக்கிறது, எனவே இது பஞ்சவடிக்கு ஆகும் அப்படிங்கிற கருத்தை மட்டும்தான் சொல்லுகிறாரே ஒழிய நீ தாரும் என்று அவர் கேட்கல. அப்படி தாரும் என்று கேட்காத நிலையில் என்ன நடைபெறுகிறது? அதான் சொல்றார், பஞ்சவடிக்கு ஆம் என்றார். யாரு? பரவ அடித்தளம் கொடுப்பார். பரவுதல் அப்படின்னா மனம் வாக்கு காயத்தால் அவனை நினைப்பதும் துதிப்பதும், அவரை மனதால் நினைந்து வாக்கினால் வாழ்த்தி காயத்தால் பணி செய்வது, அதான் பரவுதல் என்று பெயர். எனவே பரவுதல், அப்படி யாரெல்லாம் அவரை பரவுகிறாரோ அப்படி பரவுவருக்கு என்ன இறைவன் கொடுப்பான்? தன் திருவடியை கொடுப்பவன். எனவே பரவுவார்க்கு அடித்தளம் கொடுப்பவர். அவர் எல்லாருக்கும் கொடுப்பவர், ஆற்றையும் கேட்பவர் அல்ல. சொல்ல எப்படி போகிறவர்? பரவ அடித்தளம் கொடுப்பார். அவருடைய திருவடியை யாரெல்லாம் துதிக்கிறார்களோ, வணங்குகிறார்களோ, போற்றுகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் திருவடி பேறு என்ற ஒன்றை கொடுக்கிற இறைவன். எனவே வந்திருப்பவர் இறைவன் என்பது சேக்கிழார் தான் சொல்றார். நாயனாருக்கு ஒரு சிவனடியார் ஒருவர் வந்திருக்கிறார், இதுதான் அவருக்கு தெரிந்த பார்வை. எனவே பரவ அடித்தளம் கொடுப்பார், அணங்கிவள் மயிர் பஞ்சவடிக்கு ஆம் அப்படின்னு ஒரு வார்த்தை வெளிப்படுத்துகிறார். இதை கேட்ட மாத்திரத்தில் நம்முடைய மானக்கஞ்சார நாயனார் என்ன செய்கிறார்?